வணக்கம். நம்மளுக்கு இந்த காணொலியில நூத்தி எண்பத்தி அஞ்சு பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரே குடும்பம் ஒற்றுமையா இருக்காங்க. கூட்டு குடும்பம்னா ஒரு அளவு வேணாமா? நூத்தி எண்பத்தஞ்சு பேர் ஒரே குடும்பத்துல இருக்கிறது எப்படி நம்ம ஏத்துக்கிறது அப்படின்ற மாதிரி நீங்களே நினைக்கலாம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல எங்கேயும் கிடையாது. தமிழ்நாட்டுல அந்த மாதிரியான கூட்டு குடும்பங்கள் வந்து கிடையவே கிடையாது அப்படிங்கறத ஒரு உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த கூட்டு குடும்பம் எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துலதான் நூத்தி எண்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. நூத்தி எண்பத்தஞ்சு பேர் இருக்காங்கன்னா இவங்களுக்கு சமைக்கிறத பத்தி நீங்க யோசிச்சு பாத்தீங்க. அதிகாலை மூணு நாலு மணிக்கெல்லாம் நீங்க எந்திரிச்சு ஐம்பது கிலோ கோதுமாவை எடுத்து கிட்டத்தட்ட ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும் சமைக்கிறதுக்கு பதிமூணு அடுப்பை எரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சமையலவே ஸ்டார்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. இவங்க கூட்டு குடும்பமா இருக்கிறதுனால அந்த குடும்பத்து பெண்களுக்கு தான் என்ன ஆகுது, மிக பெரிய வேலை இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறதான் உண்மை. அது மட்டும் இல்லாம என்ன பண்றாங்க, எண்பது பைக்குகள் இருக்கு. இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து எண்பது பைக்கை வாசப்படியில் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. இது யாரோட பைக்கு யாரோடது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு காலையில எடுத்துட்டு போறதுக்கே அவங்களுக்கு பயங்கரமான கன்ஃபியூஷன் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களோட ஒட்டுமொத்தமான குடும்ப வருமானம் ஆண்டுக்கு இரண்டு கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப நூத்தி எண்பத்தஞ்சு பேர் வந்து ஒரே குடும்பம் ஒற்றுமையா வாழ்றாங்க ஆறு தலைமுறையா அப்படின்னா எப்படி அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கு. பேர் டி சந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், அவரு தான் வந்து அவங்க அந்த குடும்பத்தோட மூத்த தாத்தா. அவர் என்ன சொல்றாரு, தன்னோட மகனோட கையை புடிச்சுக்கிட்டு, இதை பாருப்பா, இந்த குடும்பத்தை நான் உன் கையில ஒப்படைக்க, இந்த க குடும்பத்தை கண்கலங்காம எல்லாரும் ஒற்றுமையா ஒட்டா இருக்கிற மாதிரி நீதாப்பா வழி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி அவரு சொன்னதுக்கு இணங்க அவங்களோட வாரிசு எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, இந்த குடும்பத்தை சிதைய விடாம தடுத்து நிப்பாட்டி அப்படி ஒரு அரண் போல் பாதுகாத்து எல்லாரும் ஒன்னா இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த யுக்தி என்ன யுக்தி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் வந்து தமிழ்நாட்டுல நிறைய விதமான செயல்பாடுகளை வச்சு நிறைய குடும்பங்கள் ஒண்ணு சேர்த்துடலாமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். நிறைய டிவி நிகழ்ச்சிகள்லாம் குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரிச்சு விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய முயற்சிகள் நடந்துட்டு இருந்தாலும் நிறைய குடும்பங்கள் தனித்தனியா இருக்கிறது தான் நம்ம தமிழ்நாட்டோட வழக்கமா இருக்கு. அப்ப இந்த மாதிரி நூத்தி எண்பத்தஞ்சு பேர் ஒட்டுமொத்தமா ஒரே குடும்பமா இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணுது? இந்த கூட்டு குடும்பத்துல இருக்கக்கூடிய அட்வான்டேஜ்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பெரிய குடும்பமா இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க. குழந்தைகள் வந்து பா பாதுகாக்கிறது பாத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சுலபமா இருக்கும். தனி குடும்பத்துல குழந்தைகளை பாதுகாக்கிறது பாத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்காக தான் இந்த மாதிரி கூட்டு குடும்பங்களா இருந்தா நல்லா இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு நிறைய அறிவுரைகள் கிடைக்கும், தாத்தா பாட்டி கிட்ட இருந்து நிறைய அறிவுரைகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் முன்னொரு காலத்துல சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்ப என்ன பண்றாங்க, எல்லாரும் தனித்தனியா போய் நம்மளோட வாழ்க்கை தனியா பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு குடும்பம் ராஜஸ்தான்ல அஜ்மீர்ல இருக்கிறத பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.